SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 5/1/2025 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் மார்கழி மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை சஷ்டி திதி இரவு 8:15 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை சப்தமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா பூரட்டாதி நட்சத்திரம் இரவு 8:16 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இரவு 8:16 வரை, அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வியதிபாதம் என்கின்ற யோகம் காலை 7:28 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வரியான் அப்படிங்கிற ஒரு யோகமானது வந்து விடுகிறது. இன்னைக்கு கரணம் பார்த்தோம்னா கௌலவம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில 9:09 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தைத்திலம் என்கின்ற கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே மகா தனுர் வியதிபாத ஸ்நானம் என்று கொடுத்திருப்பார்கள். அதாவது நேற்றைய தினம் பார்த்தோம்னா மகா தனுர் வியதிபாத ஸ்ரார்த்தம் என்று கொடுத்திருந்தார்கள். அது முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாளாக இருந்தது. இன்னைக்கு காலையில இந்த சூரிய உதயத்திலிருந்து ஒரு 7:28 வரைக்குமே இந்த வியதிபாத யோகம் என்பது இருப்பதால் அந்த நேரத்திற்குள்ளாக ஸ்நானம் செய்துவிட்டு, அதாவது நதி போன்ற ஒரு புண்ணிய தீர்த்தங்களிலே ஸ்நானம் செய்பவர்கள் நிறைய தான தர்மங்களை செய்ய வேண்டும் சொன்னார். இல்ல நம்ம வீட்டிலேயே கூட நம்ம ஸ்நானம் பண்ணா கூட நிறைய தானங்களை செய்ய வேண்டியது. அதற்காகத்தான் இந்த மகா தனுர் வியதிபாத ஸ்நானம் என்பதை ஒரு ஸ்பெஷலாவே கொடுத்திருக்கார். இது போக இன்றைய தினம் ஷஷ்டி விரதம் என்பதையும் பஞ்சாங்கத்திலே கொடுத்திருப்பார்கள். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 6:36, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 5:52, சந்திர உதயம் என்பது பகல் 10:42, சந்திர அஸ்தமனம் என்பது இரவு 11:03 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:54 முதல் காலை 6:36 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மாலை 4:27 முதல் 5:52 வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் 12:14 முதல் 1:38 வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் 3:03 முதல் மாலை 4:27 வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு 1:50 கொடுத்திருக்கார்.
சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு மேற்கே சூலம். பகல் 11:06 வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெள்ளம் தானம் விடுத்து விட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கார். இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நாளுமே நம்ம வந்து கதை நேரம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வரிசையில இன்னைக்கு என்ன கதையை பார்க்க போறோம் சொன்னா, தலைவலி அப்படிங்கிற ஒரு கதையை தான் பார்க்க போறோம். இது என்னடா இது, காலையில எழுந்த உடனே இது ஒரு தலைவலி வந்துருச்சு சார், தலைவலியை பத்தி பேசுறாரு அப்படின்னு நினைக்கிறத விட அதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை பார்க்க வேண்டும். அதாவது ஒரு ஊர்ல பார்த்தோம்னா ஒரு காஃபி ஷாப் நடத்தக்கூடிய ஒரு ஓனர் ஒருத்தர் இருந்தாராம். அவருடைய காஃபி ஷாப்ல பார்த்தோம்னா ரொம்ப ஸ்பெஷலா அது எல்லாருமே நிறைய பேர் காஃபி குடிக்க வந்துட்டு இருப்பாங்க. நம்ம ஒரு சில ஊர்கள்ல பார்க்கலாம் தெரியுமா, அந்த ஊர்ல அந்த காஃபி ஷாப் தான் ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு கார் எடுத்துட்டு போய் தேடி போய் காஃபி சாப்பிட்டு வருவாள்லாம் இருப்பா. அந்த மாதிரி ஒரு மிகச்சிறந்த ஒரு நல்ல காஃபியை தரக்கூடிய ஒரு காஃபி ஷாப் ஓனர் இருந்தாராம். அன்றைக்குன்னு பார்த்து அவருடைய கடையில நல்ல வியாபாரமா ஒரு நிமிஷம் கூட உட்கார முடியாத அளவுக்கு ரொம்ப பிஸியா ஓடிண்டே இருக்கு. கண்டினியூஸா கூட்டம் வந்துட்டே இருக்கு. ஏதோ திடீர்னு ஒரு டூரிஸ்ட்லாம் வந்துட்டா போல இருக்கு. நிறைய கூட்டங்கள் வேற, ஒரு நிமிடம் கூட ஓய்வு இல்லாம அவர் இந்த காஃபியை போட்டுட்டே இருக்கார். தொடர்ந்து அவர் வேலை செஞ்சு வேலை செஞ்சு ஒரு கடுமையான தலைவலி அப்படிங்கிறது வந்துடுறது. என்னடா இது இவ்வளவு தூரம் தலைவலிக்குது, இவ்வளவு கூட்டம் வேற இருக்கு, நம்மளால முடியுமோ முடியாதோ, இன்னும் சாயங்காலம் வேற கூட்டம் வரும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரா, இந்த கடையில வேலை செய்யற மாஸ்டர்லாம் இருப்பாங்க இல்லையா, இந்த மாஸ்டரை கொஞ்ச நேரம் பாத்துங்க வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காஃபி ஷாப் ஓனர் வேக வேகமா இறங்கி வெளியில போனாரா. போய் பக்கத்துல ஒரு 10 அடி தூரம் தள்ளி போய் ஒரு 10 கடைகளை தாண்டி போனா அங்க ஒரு மெடிக்கல் ஷாப் இருந்ததா. அந்த மெடிக்கல் ஷாப்ல போய் ரொம்ப கடுமையான தலைவலிமா, அந்த மெடிக்கல் ஷாப்ல அந்த சேல்ஸ் கேர்ள் தான் இருந்தாங்களா. அவங்கள பார்த்துட்டு ரொம்ப கடுமையா தலைவலிக்குதுமா, என்னால முடியல, எனக்கு ஏதாவது ஒரு மாத்திரையை கூட அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் இருங்க சார், உங்களுக்கு முன்னாடி கஸ்டமர்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அந்த பொண்ணு சொன்னாலாம். அங்க பார்க்கும்பொழுது நிறைய பேர் அங்கேயும் அந்த மாதிரி நிறைய மருந்து மாத்திரைகளை வாங்குறதுக்காக ஒரே கூட்டமா இருக்கு. இவருக்கு வேற ஒரே டென்ஷன் வேற, தாங்க முடியாம இவருடைய டர்ன் வந்த உடனே அவர் வாங்கிட்டு அந்த தலைவலி மாத்திரையை வாங்கி முதல்ல அங்கேயே அந்த வாட்டர் டிஸ்பென்சர் எல்லாம் வச்சிருப்பா இல்லையா, வெந்நீர் மாதிரிலாம் வச்சிருப்பா, அதுல இருந்து புடிச்சு கொஞ்சம் வெந்நீரை போட்டு அந்த தலைவலி மாத்திரையை முழுங்கிட்டு, அப்பா இப்பதான் எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அந்த பொண்ணை பார்த்தாரா. ஏமா தனியா கஷ்டப்பட்டு இருக்கே, ஓனர் எங்க, ஓனரை காணுமேன்னு கேட்கும்போது அந்த பொண்ணு சொன்னாலா, அவர் இன்னைக்கு காலையில இருந்து இந்த மாதிரி இங்கேயே ஒரே கூட்டமா இருக்கிறதுனால ஒரே தலைவலின்னு சொல்லிட்டு உங்க கடைக்கு தான் சார் காஃபி சாப்பிட போயிருக்கா அப்படின்னு சொன்னாலா. உங்க கடையில போய் காபி சாப்பிட்டு வந்தா அவருக்கு தலைவலிங்கிறது சரியா போயிடும் சொல்லிட்டு உங்க கடையை பார்த்தாரே போனார், நீங்க வர்ற வழியில பாக்கலையா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்டாளாம். இப்பதான் இவருக்கு தோணிச்சா, ஆஹா நம்ம கடையில காஃபி சாப்பிட்டா அவருக்கு தலைவலி போயிடும் அவர் நினைக்கிறார், அவர் கடையில வந்து ஒரு மாத்திரையை வாங்கி போட்டா நமக்கு தலைவலி போயிடும்னு சொல்லி நம்ம நினைச்சிருக்கோமே, அந்த போட்ட உடனே நமக்கு தலைவலி போயிடுச்சுங்கிற மாதிரி நினைக்கிறோம். அது போச்சோ இல்லையோ, இந்த மாத்திரையை போட்டாதான் நமக்கு தலைவலி போகுங்கிற மாதிரி ஒரு சிந்தனையில் இருந்திருக்கிறோமே அப்படின்னு சொல்லி அப்பொழுதுதான் அவருக்கு தோன்றியதாம். ஆக எல்லோருக்குமே தலைவலி, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன், எல்லோருக்குமே பிரச்சனை என்பது இருக்கிறது. அந்த பிரச்சனைக்கான தீர்வினை வெளியிலே தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்குள்ளாகவே அந்த பிரச்சனைக்கான தீர்வு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதுக்கு தான் எக்ஸாம்பிளுக்கு இதை சொன்னது. இவர் பார்த்தா மெடிக்கல் ஷாப்ல இருக்கிறவரு, அவர் அங்கேருந்து ஒரு மாத்திரை எடுத்து போடாம அவர் எங்க போனார்? இவர் கடையில போய் காஃபி சாப்பிட்டு வந்தா அவருக்கு தலைவலி தீந்துருன்னு சொல்லிட்டு அவர் போயிருக்கார் அல்லவா? ஆக இப்படி அவரவர் பிரச்சனைக்கான தீர்வு அவர்களிடத்திலேயே இருக்கிறது. இதற்கு என்ன தேவை, அந்த பிரச்சனைக்கான தீர்வினை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு பொறுமை என்பது அவசியம், நிதானம் என்பது அவசியம். அந்த நேரத்துல ஒரு பிரச்சனை வருதுன்னும் போது நமக்கு பரபரப்பு தான் இருக்குமே தவிர இதனை எப்படியாவது இதனை கடந்து போயிடணும், இதுல இருந்து நம்ம வெளியில வந்துடணும் தான் நினைக்கிறோமே தவிர ஒரு நிமிடம் உட்கார்ந்து கொண்டு இது எப்படி தோன்றியது என்று யாருமே யோசிப்பதே இல்லை. அதற்கான தீர்வு என்பது அவரவர் இடத்திலேயே இருக்கிறது. இதனைத்தான் ஆண்டவன் நமக்கு அறிவுறுத்துகிறான். அந்த நேரத்துல அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா, ஆஹா இறைவா நீ எனக்கு வழிகாட்டு என்று ஒரு நிமிடம் அமர்ந்து பிரார்த்தனையை செய்தாலே போதும், நிச்சயமாக நாம் அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்து விடுவோம். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.